simmam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த simmam ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே மற்றவங்க உங்களை பத்தி நினைக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க தான்பா எப்பொழுதுமே ராஜா மாதிரி இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனைகளும் இவங்களுக்குள்ள இருக்காது, அப்படியே பிரச்சனைங்க வந்தாலும் அதை எதிர்த்து நிற்பாங்க, அதுக்கான மன தைரியமும் உடல் தைரியமும் இவங்களுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு ஆண்களையும் பெண்களையும் இந்த simmam ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எல்லாருமே கூறுவாங்க. ஆனா simmam ராசிக்காரங்களோட மனசளவுல இருக்கிறது என்ன அப்படின்னா, வெளியில ராஜா போல தெரிஞ்சாலும் உள்ளக்க அவ்வளவு போராட்டங்களை நீங்க எதிர்கொண்டு வருவீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் உங்களுடைய மனசளவுல இருந்துகிட்டு இருக்கும். ஆனா வெளியில பார்க்கும் பொழுது, உங்களை பார்க்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம ஒரு ராஜா தோற்றத்துல நீங்க வந்து மத்தவங்களுக்கு தெரிவிங்க. ஆனா உங்களுக்கு மட்டுமே தெரியும் உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறது. நீங்க நடந்து வந்த விதத்தை பார்த்தா யாருக்கும் ஒரு சந்தேகமும் வராது. உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், தலை நிமிர்ந்த நடை. ஆனா அந்த நடையின் பின்னாடி இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாத போராட்டங்கள் தான் இந்த ஒரு நேரத்துல நம்ம பார்க்க போறோம். அவ்வளவு கஷ்டங்களை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. simmam அப்படின்னாலே வெளிப்படையான வலிமை, வெளிப்படையா எப்பொழுதுமே இருப்பீங்க. simmam ராசிக்காரங்க எப்போதும் முன்னணியிலேயே நிற்பவர்களாக இருப்பாங்க. அது பெண்களும் ஆண்களும் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்து முன்னணியா இருக்கணும் அப்படின்னு நீங்க எப்பொழுதுமே நினைப்பீங்க. யாரையும் சார்ந்து நிற்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி முடிவை நீங்க எடுப்பீங்க, அது படிதான் நீங்க நடப்பீங்க. தன்னம்பிக்கையை வெளியில காட்டுவீங்க. அது வெற்றியை கொடுக்கோ தோல்வியை கொடுக்கோ இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறத நீங்க விட மாட்டீங்க. உங்களால முடியாத செயல்களை கூட என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வருவீங்க. அதுல தோல்வி அடைஞ்சாலும் நான் வந்து சாதாரணமா தோல்வி அடைய மாட்டேன், கஷ்டப்பட்டு தான் தோல்வி அடைவேன் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு உங்களுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கும். ஆனா எனக்கும் ஒரு ஆதரவு வேணும் என்று அவர்கள் யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. நான் தனியா தான் இருப்பேன், அதுதான் என்னுடைய முதல் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க இந்த ஒரு நேரத்துல புரிஞ்சுக்கிடுவீங்க. முதல் தனியாவே இருந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்களே ஆளாகிக்கிடுவீங்க. மற்றவங்க பேச்சை ஒருபோதும் நீங்க கேட்க மாட்டீங்க. உங்களுடைய சுய முயற்சியால சில செயல்களை எடுப்பீங்க. அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த ஒரு பிரச்சனைகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவானது உங்களால எடுக்க முடியும். simmam ராசிக்காரங்க வேலை இடத்துல மிகுந்த திறமை கொண்டவர்களாக எப்பொழுதுமே விளங்குவாங்க. ஆனா அவர்களின் நேர்மையான பேச்சு, நேராக சொல்வது, தலைமை குணம், இது சிலருக்கு பிடிக்காம போகும். முக்கியமா அவங்க கூட வேலை பார்க்குற அனைவருக்கும் நீங்க செய்கின்ற அந்த செயல்கள் மற்றவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். இதனால வேலை செய்கின்ற அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படும். இதனால மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். பொறாமைகளும் உங்களை பார்த்து கண்டிப்பா இருக்கும். பின்னால பேசக்கூடிய செயல்கள் உங்களுக்கு கிடையாது. ஆனா உங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்களை பத்தி பின்னால பேசி தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உங்களை ஆளாக்கி விடுவாங்க. நான் உழைக்கிறேன், ஆனா பெயர் யாருக்கோ போகுது என்ற வழி அவர்களை உள்ளுக்குள் சுடும்.
வீட்டில் simmam ராசிக்காரர்கள் பொறுப்பு எடுத்து எப்பொழுதுமே கொள்வீங்க. உங்க வீட்டில் எத்தனை நபர்கள் இருந்தாலும் சரி, பெரியவர்கள், பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பொறுப்பு அப்படின்னா simmam ராசிக்காரங்க முன் வந்து அந்த ஒரு பொறுப்பை எப்பொழுதுமே எடுத்து வைத்துக்கிடுவீங்க. அது குடும்ப செலவாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதாக இருக்கட்டும், குடும்பத்துல ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எது எடுக்கணும்னாலும் சரி, அதுக்கு முதன்மையாளா இருப்பது வெளியிலையும் சரி உங்களுடைய வீட்லையும் சரி, நீங்க தான் முதன்மையாளா எப்பொழுதுமே விளங்குவீங்க. ஆனா உங்களுடைய அன்பு கட்டுப்பாடு போல தெரியும், கவலை கோபம் போல புரிந்து கொள்ளப்படும். இது உங்களுக்கு மற்றவங்ககிட்ட நீங்க அன்பு காட்டுறது வந்து நீங்க அன்பா தான் இருப்பீங்க. ஆனா அது வந்து அவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்கள வைக்கிறது போல அவங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதனால சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களுக்குள்ள ஏற்படும். நான் நல்லதுக்காகத்தான் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள வராது. அப்படி புரிந்து கொண்டால் மட்டுமே அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த புரிதல்களானது மேம்படும். புரிந்து கொள்ளப்படாத வரைக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் தான் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் simmam ராசிக்காரர்களின் வாழ்க்கை. simmam ராசிக்காரங்களுக்கு அன்பை விட மரியாதை தான் முக்கியம். எப்பொழுதுமே நான் எங்கு சென்றாலும் எனக்கு மரியாதை அப்படிங்கிறது வேணும். அன்பு யார் என் மேல அன்பா இருக்காங்க இல்லை, ஆனா நான் அங்க போனா அந்த இடத்துல எனக்கு மரியாதை வேணும், மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கூறுறவங்க தான் இந்த simmam ராசிக்காரங்க. நீங்க பேசுற விதமாக இருக்கட்டும், மதிப்பு கொடுக்கறதாக இருக்கட்டும், இடம் கொடுப்பது அனைத்தும், இவை அனைத்துமே குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவர்கள் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அதே நேரத்துல நீங்க அங்கேயே இருக்க மாட்டீங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள ஈகோ, காயம் இது அனைத்தும் அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை சறுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். என்னுடைய மதிப்பு இவ்வளவு தானா அப்படிங்கிற கேள்வி உங்களை தனிமைக்கு ஆளாக்கிவிடும். அது மட்டும் இல்லாம நீங்க அவங்க கூட சண்டைப்படுவதற்கும் இது உங்களுக்கு ஆளாக்கிவிடும். எப்பொழுதுமே உங்களுக்குள்ள ஈகோ அப்படிங்கிறது எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும். இரவுகள்ல நடக்கக்கூடிய உள்மோதல். பகல் அவர் பலருக்கு வழிகாட்டியா கண்டிப்பா இருப்பீங்க. ஆனா இரவுகள்ல யாரிடமும் நீங்க பேசாம இருப்பீங்க. அப்படி பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு மிகவும் பிடித்ததாகவும் இருக்கும். தனியாக அமர்ந்துக்கிடுவீங்க. யார்கிட்டையும் போய் இரவு நேரத்துல அந்த அளவுக்கு உரையாட மாட்டீங்க. வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் ஆலோசிப்பீங்க. அடுத்து என்ன செஞ்சா நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நான் தான் எல்லாம் சமாளிக்கணுமா, எனக்கு யாரும் இல்லையா, எனக்குன்னு யாரும் கிடையாதா, நான் தான் எல்லா விதமான வேலைகளையுமே பார்த்துக்கணுமா அப்படின்னு இரவு நேரத்துல உங்களுக்கு தோன்றும். பகல் நேரத்துல நான் தான் எல்லா விதமான வேலைகளையுமே பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு பேச்சும் ஒரு மனநிலையும் உங்களுக்குள்ள வரும். இந்த கேள்விகள் simmam ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக உங்களுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய உண்மையான பிரச்சனை தான் என்ன? உங்களுடைய உண்மையான பிரச்சனை அப்படின்னா உதவி கேட்க யார்கிட்டையும் நீங்க உதவி கேட்கணும்னு நினைக்க மாட்டீங்க. அது எவ்வளவு பெரிய உயிர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் மற்றவங்ககிட்ட போய் நீங்க உதவிங்கிறத கேட்கவே மாட்டீங்க. பலவீனத்தை காட்ட பயப்படுவீங்க. என்கிட்ட பலவீனம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, என்கிட்ட வந்து தைரியம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மற்றவங்ககிட்ட எப்பொழுதுமே காட்டிக்கிடுவீங்க.
எல்லாம் தெரிந்தவன் போல நடிக்க வேண்டிய நிலை உங்களுக்கு வந்து இருக்கும். இது அனைத்துமே உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு பிரச்சனையாக இருக்கும். ராஜாவுக்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிறத அவர்கள் வந்து நீங்க மறந்து விடுவீங்க. நமக்கும் முடிந்த அளவுக்கு ஓய்வுங்கிறதே வேணும். எவ்வளவு நாள் தான் ஓடிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ள வரும். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்திற்கான தொடக்கம் வந்துருச்சு அப்படின்னு தான் கூறணும். நீங்க இந்த ஒரு நேரத்துல ஒரு முடிவெடுப்பீங்க. எல்லாம் தனியாக சுமக்க வேண்டாம். தன் நம்பிக்கை உள்ள ஒருவரிடம் மனம் திறக்கலாம். தலைவனும் மனிதன் தானே. அதாவது நீங்க கூறுவது என்ன அப்படின்னா, நான் மட்டும்தான் எல்லா விதமான சுமைகளையும் சுமக்கணும்னு கிடையாது, பொறுப்புகளையும் சுமக்கணும்னு கிடையாது. எல்லாரும் வேலை பார்ப்போம், எல்லாரும் ஷேரிங் போட்டு நம்முடைய சுமைகளை நம்ம வந்து சுமந்துக்கிடுவோம் அப்படின்னு நீங்க இந்த ஒரு நேரத்துல ஒரு முடிவுக்கு வருவீங்க. நம்பிக்கை உள்ள ஒருவரிடம் மட்டும் மனம் திறந்து பேசுவீங்க. உதவி கூட அவங்ககிட்ட கேட்பீங்க. இத்தனை நாட்கள் உதவின்னு யார்ட்டையும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனா அந்த ஒரு நேரத்துல நீங்க நம்பிக்கை உள்ள ஒரே ஒரு நபரிடம் உங்களை மனம் திறந்து இந்த ஒரு நாள்ல நீங்க பேசுவீங்க. நீங்க இப்போ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நான் வந்து தலைவன் தான் இருந்தாலும் நானும் ஒரு மனிதன் தானே, எனக்குள்ளேயும் கவலைகள் உணர்ச்சிகள்னு எல்லாமே இருக்கும் தானே அப்படின்னு நீங்க இந்த ஒரு நேரத்துல புரிந்து கொண்டு நடப்பீங்க. அந்த நாளிலிருந்து உங்களுடைய சுமை சற்றே லேசாகிவிடும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். இந்த ஒரு நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபடணும். தீபம் ஏற்றிவிட்டு ஓம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறணும். இது கடவுளை மாற்றவில்லை, தன்னை புரிந்து கொள்ள ஆரம்பித்த தருணம் அப்படிங்கிறத நீங்க புரிந்துக்கிடுவீங்க. நீங்கள் ராஜாதான், ஆனா மனிதராக இருப்பதும் உங்களுடைய பலமே. உதவி கேட்பது பலவீனங்கிறது உங்களுடைய மனசுல இருந்து நீங்க எடுத்துடணும். அது ஒரு உண்மையான வலிமை. உதவி கேட்கறதும் சரி, உதவி செய்யறதும் சரி, அது வந்து உங்களுடைய பலவீனம் கிடையாது, அதுவே உங்களுடைய தைரியம் அப்படிங்கிறத நீங்க புரிந்துக்கிடணும். இந்த ஒரு நாள் போராட்டங்கள் எல்லாம் உங்களை இன்னும் உயர்ந்த ராஜாவாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். simmam ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல எதிர்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்லும் ஒரு உண்மை சம்பவமாக இந்த ஒரு செய்தியானது கண்டிப்பாக இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா விதமான செயல்களையும் எல்லா விதமான பொறுப்புகளையும் நீங்க மட்டும் ஏத்துக்கிடாதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய செலவுகளுக்கும் உங்களுடைய பொறுப்புகளுக்கும் ஒரு மாற்று வழியானது கண்டிப்பாக பிறக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ராசி பலன் சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோது உங்களால் வெற்றி அப்படிங்கிறத அடையவே முடியாது. மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.